40 பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கோம். என்ன பிரயோஜனம்? இதேதான் இதற்கு முன்னாடி 39 பேர் போனாங்க, என்ன பண்ணாங்க? ஒன்னும் பண்ணல. அதாவது நீங்க போய் உரிமைப்பட, இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தமிழக முதல்வர் வந்து இந்த நித்தி ஆயோக் அந்த கூட்டத்துக்கு போகாம இருக்கிறது. அவர் சொல்ற காரணங்களை பாருங்க. பட்ஜெட்ல தமிழகம்ன்ற பேர் வரலையா, அதனால வந்து அவர் இன்னைக்கு வந்து புறக்கணிக்கிறாராம். அதாவது உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு முதல்வர், ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதல்வர், தமிழகம் வந்து நான் முதல் இடத்துல எடுத்துட்டு வரேன், இந்த மாடல் அந்த மாடல் அப்பா மாடல் தாத்தா மாடல்லாம் சொல்றீங்களே, உங்களுடைய தேவைகளை கேட்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்கே வைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பாரத பிரதமர் எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய முதல்வர்களை மீட் பண்றாரு. சோ அங்க போய் நீ சொல்லணும் இல்ல, நீ என்ன வேணும்னு கேட்டாதானே நான் கேட்டதை அவன் கொடுக்கலன்னு சொல்றது. நீ ஒண்ணுமே கேட்க மாட்ட, நீ போகவே மாட்ட, இங்கேயே உட்கார்ந்துட்டு மக்களை வந்து ஏமாத்தி பாலிடிக்ஸ் பண்ணுவ, ஆனா மத்திய அரசாங்கம் எனக்கு கொடுக்கலன்னுவ. நீ உனக்கு என்ன வேணும்னு சொல்றதுக்கு வாயான்னு கூப்பிடுறான் ஒருத்தன், அதுக்குதான் ஒரு மீட்டிங் வைக்கிறான்.
ம்.
நீ போனோம் இல்ல, தமிழக மக்கள் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கறாங்க, நீ இதை பண்ண மாட்டேங்கிற, இதான் என்னோட லிஸ்ட் 1 2 3 4 5 ஒரு 10 லிஸ்ட கொடு, அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் பாரு அவன் குடுக்கறானா இல்லையானா, அப்புறம் அந்த 10 லிஸ்ட்டை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணு.
கண்டிப்பா.
சொல்லு, நான் இதெல்லாம் கேட்டேன் மத்திய அரசாங்கம் கொடுக்கல, modi கொடுக்கல, நிதி அமைச்சர் கொடுக்கல, அப்படி சொன்னீன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க. நீ போவே இல்லை, உனக்கு என்ன வேணும்னே சொல்லல, கூப்பிட்டா நான் போக மாட்டேன் அப்படிங்கிற, இது வந்து ஒரு ஒரு இதை விட ஒரு கேவலமான விஷயம் இருக்கு. இது தமிழக மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
அதாவது இந்த 40 எம்பியை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா தமிழக மக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க, நிறைய அரசியல் கட்சிகள் பேசிக்கிட்டாங்க. ஸோ அவங்க போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஸோ இப்ப என்ன சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பட்ஜெட்லயும் பார்த்துருக்கோம். இதையே நீங்க மற்ற ஸ்டேட்டோட எம்பிஸ் மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது அவங்கெல்லாம் எவ்வளவு எஃபிஷியண்டா இருந்திருக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத எப்படி வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சு அதுக்கான பெனிஃபிட் வாங்கியிருக்காங்க, தமிழகத்தினுடைய எம்பிக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடிஞ்சது இந்த பட்ஜெட்ல. தமிழக எம்பிக்களுடைய ஒரு பெரிய பிரச்சனையா நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, அந்த பட்ஜெட்டை பிரசன்ட் பண்ண நம்மளுடைய நிதி அமைச்சர் வந்து தமிழகத்துல பிறந்தவங்க தான். அதையும் ஒரு சீனியர் முன்னாள் அமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார். அவர் முன்னாள் நிதி அமைச்சர், அதாவது இந்தியாவிலேயே பெஸ்ட் நிதி அமைச்சர்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவர் கூட நிறைய முறை சொல்லிக்குவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து மதுரையில பிறந்தாங்க, திருச்சியில படிச்சாங்க, ஆனா இந்த வாசிப்புல ஒரு இடத்துல கூட தமிழகத்தை பத்தி பேசல, ஒரு இடத்துல கூட திருக்குறளை பத்தி பேசல. அதாவது அந்த பட்ஜெட் அப்படின்னும் போது அதுல தமிழ் வேணுமா, திருக்குறள் வேணுமா, இல்ல பணம் வேணுமான்றது எனக்கு தெரியல. நீங்களும் பார்த்திருப்பீங்க.
சார், இத்தனை நாள் இவங்க திருக்குறளையும் வந்து புறநானூரையும் அகநானூரையும் பத்தி பேசும்போது இவங்க என்ன சொன்னாங்க? இதெல்லாம் பேசினா ஆச்சா, நீங்க வந்து தமிழகத்துக்கு எதிரிகள் தான் அப்படின்னு பேசினாங்க. அதற்கு பிறகு நீங்க ஒரு ஒரு எம்பியும் பேசும்போதுமே நீங்க பார்த்திருப்பீங்க, முழுக்க முழுக்க நெகட்டிவ மட்டுமே பேசினாங்களே தவிர இவங்க என்ன திட்டங்கள் கொடுத்து மத்திய அரசு நோன்னு சொல்லுச்சுன்னு இது வரைக்கும் அந்த 40 பேர்ல ஒருத்தர் கூட சொல்லல சார். அதுதான் நமக்கு மனசுக்கு வருத்தம்
தமிழக எம்பிக்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்ரோச்சே நெகட்டிவ் அப்ரோச். அவங்க வந்து தமிழக மக்கள் நலனுக்கு என்ன வேணும், மக்களுக்கு என்ன வேணுங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படுறதே இல்லை. அவனுடைய பேர் வரணும், அவனுடைய பேச்சு டிவியில வரணும், அவன் லைம் லைட்ல இருக்கணும், மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணும்.
சார். எஸ்பெஷலி திமுகவுக்கு வந்து ஹாப்பியா இருக்கணும், திமுக தலைமையை ஹாப்பியா வச்சுக்கணும். எப்படி வந்து பதவி ஏற்கும் போது மிக கேவலமாக ஒரு அவ்வளவு ஒரு இளையவராக, ஒரு கட்சிக்கு மட்டுமில்ல ஆட்சிக்கும் புதியவரான சின்னவர் அப்படிங்கிறதும் இளையவர் அப்படிங்கிறதும் எதிர்கால தமிழகம்ன்றதும் அவ்வளவு கேவலமாக ஒரு பதவியேற்பு விழாவில அவங்க அவங்கள வெளிப்படுத்திக்கிட்டாங்களோ, அதே மாதிரிதான் நிதி அமைச்சரை ஒரு தனி மனித தாக்குதலுக்கு உள்ளாக்குறதும் கேலி பண்றதும் கிண்டல் பண்றதுமா இருந்ததே தவிர, நான் 10 ப்ராஜெக்ட் கொடுத்தேன், நீ எனக்கு ஒரு ப்ராஜெக்டுக்கு கூட பணம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இந்த 40 பேர்ல ஒருத்தர் இது வரைக்கும் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத மக்கள் பார்த்துருக்கணும். ஏன்னா எல்லார் பேசினதையும் முக்கியமாக உள்ள திமுக சார்பு ஊடகங்கள் காமிச்சிருந்தது. அதுல மத்த எம்பிக்கள் என்ன, மத்த மாநிலத்தோட எம்பிக்கள் என்ன கேட்டாங்க, என்ன வாங்கிக்கிட்டாங்க, இதுலயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ் பேர் வரல அப்படின்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வந்து போட்டாங்க, தமிழகத்தினுடைய பட்ஜெட்ல 28, இப்ப மொத்தம் 38 மாவட்டங்கள், அதுல 28 மாவட்டத்தோட பெயரே வரல அப்படின்ட்டு. அப்போ அந்த 28 மாவட்டத்தையும் நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னு ஒத்துப்பீங்களா அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. அப்போ நீங்க என்ன கேட்டீங்க? அதற்கு அடுத்த நாளே அஸ்வினி வைஷ்ணவ் சொல்றாரு, 5000 கோடிக்கு மேல நமக்கு வந்து நிதியுதவி கொடுத்திருக்கிற, நீ எல்லாத்தையும் அலாட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே Chennai பெங்களூர் ஹைவே அந்த இடத்துல அப்படியே கிடக்குது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு பணம் கொடுத்து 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 இன்னி வரைக்கும் Chennai உட்பட பல்வேறு மாநகரங்கள் எந்த லட்சணத்துல இந்த உங்க ரோட வச்சிருக்கிறாங்கன்றத நீங்களும் பார்க்கதான் செய்வீங்க. வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஒரு வெள்ளம் வந்து மழை பெஞ்ச அடுத்த நிமிஷம் தண்ணி தேங்காதுன்னு 90% முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. மழை வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க இல்ல 40% தான் முடிஞ்சிருக்கு, 30% தான். அதுவும் மத்திய அரசோட நிதிங்கிறத மறந்துடக்கூடாது.
அப்போ இவ்வளவு தூரம் நீங்க வந்து 40 0 கொடுத்தால் கூட மற்ற மாநிலங்களுக்கு என்ன போகுமோ அதை அப்படியே நமக்கு செஞ்சதுக்கும் இல்லாம நீங்க எத்தனை ப்ராஜெக்ட் கொடுத்தீங்க உங்களுக்கு வந்து ஃபண்ட் அலாட் பண்ணாம போகிறதுக்கு சொல்லுங்க பாப்போம்.
அதாவது மத்திய அரசாங்கம் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃபண்ட் அலாட் பண்ணாங்க. நீங்க அந்த ஸ்மார்ட் சிட்டியை பத்தி சொன்னீங்க. அதாவது நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் உண்மையிலேயே ஸ்மார்ட் சிட்டி தானா?
சார், இந்தியாவிலேயே அதிக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு பணம் கொடுத்தது Tamil Nadu க்கு தான் சார். வேற எந்த மாநிலத்துக்கும் இவ்வளவு கிடையாது.
அவ்வளவு கொடுத்தும் கூட இந்த நிதியெல்லாம் வந்து இவங்க சரியா பயன்படுத்துறது இல்ல. இந்த அதாவது இந்த மழை நீருக்கு சொல்லுவாங்க, நாங்க 90% முடிச்சிட்டோம், 80% முடிச்சிட்டோம். அதாவது இந்த அமைச்சர்கள் சொல்றதெல்லாம் நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா 250% முடிச்சிருப்பாங்க அவங்க. ஆனா மழை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா கூட அந்த தண்ணி கூட வடியறது இல்ல. ஸோ இவங்க ஏன் வந்து எனக்கு வந்து நிதி உதவி வேணும், இந்த ப்ராஜெக்ட் காசு வேணும்னு கேக்குறாங்கன்னா அந்த காசை அடிக்கணும். அது உண்மையிலேயே அதை வந்து சரியா அந்த திட்டத்துக்கு பயன்படுத்தி அந்த திட்டத்தை வந்து நீங்க சக்சஸ்ஃபுல் ஆக்கணுங்கிறது இவங்களோட நோக்கம் இல்லை. இவங்களுக்கு வந்து காசு வேணும்.
சரி, நேரடியாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விவசாய திட்டத்துக்கு அவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க.
இது நம்ம நிறைய போன
இயற்கை விவசாயம் எதனால இந்த மண்ணு மாசுபட்டுதோ அதுல இருந்து மாறுபடுறதுக்கு நீங்க பாத்திருப்பீங்க, லாஸ்ட் இயர் உலகம் முழுவதுக்கும் சிறுதானிய வருஷமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி மில்லட்ஸ வந்து உலகம் முழுவதுக்கும் எடுத்துட்டு போனது இந்த மத்திய அரசு, மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மில்லட்ஸ்ல பெரிய அளவிற்கு மகசூல் பாக்குறது தமிழகம் தான். அதையும் இவங்க யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்க, இயற்கை விவசாயத்துக்கு இத்தனை கோடி ஒதுக்கி இத்தனை ஹெக்டேர் நிலத்தை மாத்த போறோம் அப்படின்ட்டு. இது வந்து நேரடியாக பலன் கொடுக்கக்கூடியது. அப்ப இவங்களுக்கு அதுல இருந்து காசு அடிக்க முடியாது.
காசு வர
முத்ரா லோன் 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் மாத்திருக்காங்க. இது டைரக்ட் பெனிஃபிஷியரி, அதை உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் வந்து பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு வீடு கட்டுற திட்டத்துல அர்பனுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 3 கோடிக்கு மேல வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆர்வம் இல்லை. ஏன் அப்படின்னா அதுல தமிழ் அந்தந்த மாநிலங்களும் கொஞ்சம் பங்கு கொடுக்க வேண்டியிருக்கு. நீ முழுக்க பங்கு எனக்கு கொடுத்துரு பணத்தை, நான் என்ன வேணா செஞ்சுப்பேன், அப்ப அது நல்ல திட்டம். ஆனா நீ பாதி நான் பாதி போடுவேன் அப்படின்னா அது நல்ல திட்டம் இல்ல. மனசாட்சியே இல்லாம இவங்க பேசுறாங்களே, தமிழகத்துக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு 11 ஒரே வருஷத்துல 11 மெடிக்கல் காலேஜ் இந்தியாவுல இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் கொடுக்கல. 60-40, மத்திய அரசு 60, தமிழக அரசு 40ன்னு. அதற்கு பிறகு கடந்த வருஷம் 3 காலேஜ், இந்த வருஷம் 5 காலேஜ் அதை நடத்துறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 லட்சம் கோடி நிதி உதவி ஒதுக்கி இருக்கிறாங்க அவர்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக. அதாவது சார், செக்டர் செக்டாரா அவங்க கொடுத்திருக்காங்க சார். நீங்க விவசாயிகளுக்கா, பெண்களுக்கா, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு.
இல்ல, அதாவது மக்களுக்கு நேரடியா எந்த பயன் போய் சேருதோ அதெல்லாம் நல்ல திட்டம் இல்ல. ஏன்னா அது மக்களுக்கு போயிடுது இல்ல, இவங்களால கை வைக்க முடியாது, அடிக்க முடியாது. இந்த பட்ஜெட்ல நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
மெயினா இதுல பாத்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, அதே மாதிரி அவங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது அப்படின்னு நிறைய பெனிஃபிட். இதனால நிறைய எம்ப்ளாய்மெண்ட், நிறைய கம்பெனிகள் வந்து அவங்களே வந்து மாணவ மாணவிகள் வேலையை எடுக்கிறதுக்கான அவங்க அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப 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 நல்ல திட்டம் அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க.
சார் ரொம்ப கரெக்டா சொல்றீங்க சார். 1 கோடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு ஸ்டைஃபண்டோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அளவிற்கு மாணவர்களுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷனிஸ்டா எனக்கு அவ்வளவு ஹாப்பியா இருந்தது அந்த பட்ஜெட்டை பார்க்கும்போது. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நீங்க பிள்ளைங்களுக்கு வந்து கம்பெனிஸ் வந்து ப்ராஜெக்டுக்கு கிடைக்கிறது இல்ல, கிடைச்சாலும் அவங்க சர்டிபிகேட்டை வெறும்னு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் விற்கிற ப்ராஜெக்ட வாங்கி சப்மிட் பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரு இடத்துக்கு போய் தங்கி அந்த அந்த ஒர்க்கை பாக்குறதுக்குள்ள வசதிகள் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் அதே இது ஒரு இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற பேர்ல ஸ்டைஃபண்ட் கொடுத்து நீ அந்த வேலையை கத்துக்குடுன்னு ஒரு கம்பெனிக்கு சொல்றது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கும் அவங்க சொல்றாங்க நீ அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை எடுத்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அதை சொன்ன உடனே தமிழகத்துல உள்ள மக்களுக்கு கோவம் வந்துருது. இங்க இருக்கிற அந்த 40 பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் நாங்க வந்து தமிழகத்துடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், அதையும் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா என்னன்ட்டு. அப்போ நீங்க என்ன செய்றீங்க தமிழகத்துக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதாவது இந்த திட்டம் வந்து தமிழகத்துல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கும் தானே இருக்குது, நாங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு ஏத்துக்க கூடியதா இல்ல. இந்த மாதிரியான எம்பிக்களை தான் தமிழக மக்கள் தேர்ந்தெடுக்கிறார். இதுக்கு வந்து அசிங்கப்பட வேண்டியது, வெக்கப்பட வேண்டியது தமிழக மக்கள்.
ரொம்ப கரெக்டா சொல்றீங்க சார். ஏன்னா அவர்களுக்கு தாம் பிள்ளை என்னவாக போகுதுங்கிற ஒரு கனவு கூட இல்லாம இன்னைக்கு கிடைக்கிற லாபத்தை வச்சு ஓட்டு போட்டதுனால வந்த பலன் இதுன்னு நான் சொல்லுவேன். அந்த பிள்ளைகளுக்கு நீங்க அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இன்டர்ன்ஷிப் தாண்டி முதல் முறையாக வேலைக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ்ல அந்த ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி என்னவோ அதை EPFOவா உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு ஊக்கத்தை, ஒரு சேவிங்ஸ, நீ அடுத்தடுத்து சேவிங் பண்ற மனப்பான்மைய உனக்கு உருவாக்கும் அப்படிங்கிறது அன்இமேஜினபிள் ஒன். ஏன்னா இன்னைக்கு அரசு பணி அப்படிங்கிறது ஒரு 10% இருக்காங்க சார். இந்த 10% அரசினுடைய நிதி வருவாயில 70% போகுது. ஆனால் மிச்சம் இருக்கிற 90 பேர் அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருக்காங்க. இல்ல ஆர்கனைஸ்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடைக்கிறது இல்ல. ஆனால் இந்த EPFO திட்டத்தை தொடங்கி கொடுக்கறதன் மூலமாக முதல் முறையாக வேலைக்கு போற பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் இன்கம்லயே சேவிங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க.
நீங்க சொன்னீங்க இந்த திட்டம்லாம் பார்க்கும்போது கல்வியாளரா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னீங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய கல்லூரிகளின் நிலைமையை பார்க்கும்போது ஒரு கல்வியாளரா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
சார் ரத்த கண்ணீர் வடிக்கிற சார். இது வந்து பல காலமா நான் புலம்பிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். இன்னைக்கு அறப்போர் இயக்கம் வந்து எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்கும் வாய் திறக்கிற எதிர்கட்சியான ஏடிஎம்கே கூட இத பத்தி பேசல, திமுகல இருந்து பேசவே மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோடைய மேட்டர் அப்படிங்கறத தாண்டி நமக்கு தெரியும் இந்த கல்லூரிகள் பெரும்பாலானவை யாருகிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான். இதுல 3 பேருடைய ப்ராப்ளம் இருக்கு சார். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியோட விசி பேசும்போது சொல்றாரு, நாங்க உடனே ஒரு விசாரணை குழு போட்டிருக்கோம், எப்படி வந்து அந்த ஆசிரியர்கள் சர்டிஃபை பண்ணாங்கன்றதுன்ட்டு. ஆனால் அவர்கள் மறந்த விஷயம் பாருங்க, திரும்பவும் ஒரு ஃபேக்கல்டி அக்யூஸ் பண்றதுக்கு இவங்க தயாராக இருக்காங்களே தவிர அந்த ஃபேக்கல்டியோட சர்டிபிகேட்டை, இந்த பிரச்சனையே என்ன அப்படின்னா ஒரு ஃபேக்கல்டியுடைய பெயர் சர்டிபிகேட் எல்லாத்தையும் வச்சு 10 காலேஜ்ல 11 காலேஜ்ல அஃபிலியேஷன் வாங்குனதுதான் பிரச்சனை. இதுதான் பிரச்சனை.
இல்ல, அதாவது இது இது இதோட இந்த ஓவரால் பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எது நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கு வேணாலும் நான் யார் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட்டு அவனை எம்பி ஆக்குவேன் அப்படின்னு நினைச்சிருக்கிற தமிழக மக்களுக்கு ஒரு புரியுற மாதிரி இதை வந்து கரெக்டா சொல்லணும். ஏன்னா இந்த பிரச்சனை யாரு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா, என் பையன் வந்து இந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும், என் பையன் இவ்வளவு மார்க் எடுக்கணும், படிச்சுட்டு இன்ஜினியர் ஆகணும்னு பெருமை பேச நினைக்கிற ஒவ்வொரு தாய் தந்தையும் தெரிஞ்சுக்க கூடிய இந்த விஷயத்த கொஞ்சம் டீட்டெயிலா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலா இன்ஜினியரிங் காலேஜ்ல எவ்ரி இயர் இன்ஸ்பெக்ஷன் ஒண்ணு நடக்கும். அந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சார்ந்த நபர்கள் தான், ஓகேங்களா? யூனிவர்சிட்டியில இருந்து அவர்கள் சார்ந்த நபர்கள் இன்ஸ்பெக்ஷன் கமிட்டியில இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கல்லூரிக்கும் வருவாங்க. காலையில ஒரு காலேஜ், மத்தியானம் ஒரு காலேஜ்னு கூட பிளான் பண்ணிப்பாங்க. அங்க வந்து பிசிக்கல் வெரிஃபிகேஷன் இருக்கும். இப்போ காயத்ரி அப்படின்னா காயத்ரி வந்து என்ன படிச்சிருக்கா, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், என்கிட்ட அதோட ஒரிஜினல் சர்டிபிகேட் இருக்கா, நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்ததுக்கும் என் கையில இருக்கிற ப்ரூஃபும் ஒன்னா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுவாங்க. இப்படி வெரிஃபை பண்ணும்போது ஒரு நபர் 11 காலேஜுக்கு கிட்டத்தட்ட இருந்திருக்கிறதாக இது மாதிரி 350 பேருக்கு மேல ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. இந்த அறப்போர் இயக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட ஒரு 350 பேர் கிட்டக்க 2000 இடத்துல அவங்களுடைய பெயர் இருக்கு. ஒருத்தர் 11 காலேஜ்ல, ஒருத்தர் 20 காலேஜ்ல, என்னுடைய பெயரே பாத்தீங்கன்னா வேற வேற ஊர்ல 20 காலேஜ்ல என் பேரு என் சர்டிபிகேட்டை காமிச்சு கொடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப யூஸ்வலா அந்த காலேஜ்
இல்ல, அதாவது என்னன்னா, இந்த இன்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த டீம் வண்டியில போறாங்கன்னா அது பின்னாடியே இந்த ப்ரொஃபசர் போயிடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த காலேஜ்லயும் அவர் பேர் இருக்கும், அந்த காலேஜ்லயும் அவர் பேர் இருக்கும், முன்னாடி வண்டியில அவர் போவாரு, இல்ல பின்னாடி வண்டியில இவர் போவார். ஃபுல் டைமா ஒரு ப்ரொஃபசர் எப்படி ஒவ்வொருத்தரும் 20 காலேஜ்ல 30 காலேஜ்ல வேலை செய்யறாங்க. அதாவது இந்த நம்ம முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அட்டஸ்டேஷனுக்கு கிரீன் சிக்னேச்சர் வாங்க போவோம் இல்லையா, அவர் யார் வந்தாலும் போட்டு விட்டுருவாரு. சோ அந்த மாதிரி இவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு சைனை போட்டுட்டு இவங்களோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு சம்பளம் வாங்கிக்கிறாங்க. இதுல பாதிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காலேஜ்ல படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள். அதாவது அங்க வந்து ப்ரொஃபஸரே இல்லாம ஆனா இருக்கிறதா கணக்கு காமிச்சு ஒரு கல்லூரியை நடத்துறாங்க. இது தெரியாத பல அம்மா அப்பாக்கள் பெற்றோர்கள் வந்து என் பையன் இந்த காலேஜ்ல படிக்கிறான், இந்த அரசியல்வாதி நடத்துற அந்த காலேஜ்ல தான் என் பையன் படிக்கிறான் பெருமை பேசி நீங்க வந்து ஃபீஸை தான் கட்டுறீங்க. ஆனா அவன் அங்க படிக்கிறதுக்கோ அவனுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கோ ஆசிரியர் இருக்கிறாங்களா பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை அப்படிங்கறதான் ஒரு அமைப்பு பிசிக்கலா வெரிஃபை பண்ணி சொல்றாங்க. 354 ப்ரொஃபசர்ஸ் வந்து பல கல்லூரிகள்ல வேலை செய்யறதா அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க.
சார் இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா சார், அவர் எடுத்ததே அண்ணா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்ல இருந்து தனியா போய் ஒரு ஒரு காலேஜுக்கும் போய் அவர் கண்டுபிடிக்கல.
<laughs>
இவங்க கொடுத்திருந்த இவங்க என்ன விஷயம் அண்ணா யூனிவர்சிட்டி அப்லோட் பண்ணாங்களோ அதுல இருந்து எடுத்து ஒருத்தரால ஒரு இயக்கத்தால தப்பு கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா, ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில இத்தனை எஜுகேட்டட் கிரௌட் இருக்கிற இடத்துல அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அவங்க சொல்றத நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
வெரிஃபை பண்ணி
இப்பயும் நம்ம அந்த விசி பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, அந்த அவர்கள் யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்வேன் சார், அவங்க எல்லாரும் கல்லூரிகளுடைய ஆசிரியர்களே கிடையாது, அவர்கள்லாம் வேற வேற கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சார்.
கிடையாது
யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க எம்இ முடிச்சிருப்பாங்க, பிஹெச்டி முடிச்சிருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுத்து அவங்கள வச்சிருப்பாங்க. இவங்களோட துரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு நபர் ஆஹா ஒரு நாளைக்கு இவ்வளவு காசு வருதே அப்படின்னு சொல்லிட்டு 10 காலேஜ் 11 காலேஜுக்கு அவங்களோட சர்டிபிகேட்டை கொடுத்து, அதுவும் செஞ்சது பாருங்க, ஆதார் நம்பரை மாத்தி கொடுத்து. ஏன்னா நீங்க ஒரே ஆதார் நம்பரை எல்லா இடத்துக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அக்செப்ட் பண்ணிக்காது, சிஸ்டம் அக்செப்ட் பண்ணிக்காது. அப்போ காயத்ரிக்கு 10 ஆதார் நம்பர், 15 ஆதார் நம்பர் உங்களுக்கு அப்படி என்ரோல் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து ஆசிரியர்கள் மேல மட்டும் தப்பு அப்படின்னா, அதை தெரிஞ்சே செய்கிற கல்லூரிகள் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இல்ல அதுக்கு ஆய்வுக்குழு எல்லாத்துக்கும் மேல இதுக்கு மூல காரணம் என்னன்னா சார், நீங்க பார்த்திருப்பீங்க கோர்ட்ல கொலை செஞ்சவனை விட கொலை செய்ய தூண்டினதுக்கு தான் நிறைய தண்டனை. அப்போ இந்த இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி போய் அதை சமரசத்தோட கண்ணை மூடிக்கிட்டோ இல்ல அதை பார்க்காமையோ சைன் போட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க? ஆனால் இதை பற்றி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கூட இது வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை. எல்லாத்துக்கும் பேசுற ஏடிஎம்கே இதை பத்தி பேசவே இல்லை. திமுக கேட்கவே வேண்டாம், அவர்கள் நடத்துறதுதான் பாதிக்கு மேல கல்லூரி. ஆனால் எனக்கு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, மத்ததுக்கெல்லாம் ரோட்ல வந்து நிக்கிற பேரண்ட்ஸ் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிறகு கூட இந்த கல்லூரிகள் மேல நடவடிக்கை எடு, அந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுன்னு ஒரு போராட்டம் கூட இது வரைக்கும் நடத்தல பாருங்க. எனக்கு அதுதான் வருத்தம். இந்த அரசு எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இந்த ஃபியூச்சர் ஜெனரேஷனை எவ்வளவு தூரம் வந்து ஸ்பாயில் பண்றதுக்குள்ள வேலையில நிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஊடகங்களுக்கெல்லாம் வந்து தார்மீக இதையே அவங்க வந்து இழந்துட்டாங்க சார். இனிமே அவர்களெல்லாம் வந்து நம்ம RS Bharathi சொன்ன மீடியான்னு சொன்னா கூட தப்பு கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு ஓவரா ஒரு சைடா அவங்க நடந்துக்கிறது வந்து இன்னைக்கும் என்ன பேசுறாங்க, நீங்க நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட என்ன டாபிக் எடுக்கிறாங்க, ஏடிஎம்கேல வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் சேருவாங்களா, சசிகலாவுடைய பயணம் வந்து வெற்றி பெறுமா, இபிஎஸ் வந்து அவருடைய அந்த செயற்குழு மீட்டிங்ல பேசுனது சரியா தப்பா, இதை தவிர வேற எந்த டாபிக்குமே இவங்களுக்கு கிடைக்கல. எது இந்த நாட்டுல இந்த கள்ளக்குறிச்சியை பத்தி யாருமே பேசுறதுக்கு தயாராகல. இதே இது ஒரு ஏடிஎம்கேல பீரியட்ல நடந்திருந்தாலோ இல்ல யூபியில நடந்திருந்தாலோ, யூபியில ஹத்ராஸ்ல நடந்த விஷயத்துக்கு இங்க டிபேட் நடந்தது சார், நான் அந்த டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஆனா இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நடந்தப்ப பத்தி ஒருத்தர் பேசுறதுக்கு தயாராக இல்ல. இன்னைக்கு 353 ஆசிரியர்கள், இவ்வளவு கல்லூரிகள், அதுல எஸ்பெஷலி சொல்றது என்ன அப்படின்னா பேரோட சொல்றாங்க, ஒரு கல்லூரியினுடைய நிறுவனர் அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா இருக்காரு, அவர் கல்லூரியிலயும் இது நடந்திருக்குதுன்ட்டு. இதனாலதான் நான் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்க ஒரு செனட்
இல்ல, அந்த சிண்டிகேட் மெம்பர் தான் அவர் கல்லூரியில இந்த திட்டத்தை அமல்படுத்தியிருப்பாரா இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து திட்டத்தை அமல்படுத்துறது ரொம்ப நல்லா தெரியும். சோ இங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்ன உடனே இதே மாடலை இப்பதான் இவங்க சொல்லிக்கிறாங்கல்ல, திராவிட மாடல், அந்த மாடல், இந்த மாடல். சோ இந்த மாடலை மத்த அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய எல்லா கல்லூரிகளுக்கும் இந்த மாடலை வந்து கொடுத்திருப்பாங்க. இதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த அரசியல்வாதிகளோ இல்ல பத்திரிகையாளர்களோ ஃபியூச்சர் ஜெனரேஷனை பத்தி கவலைப்பட போவது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்க எதை பத்தி கவலைப்படுவாங்க? அவங்களுடைய ஃபியூச்சர், அவங்க குடும்பத்தினுடைய ஃபியூச்சர், அவன் பண்ணக்கூடிய பிசினஸ் உடைய ஃபியூச்சர். இதை வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸா யோசிக்கக்கூடிய, திங்க் பண்ணக்கூடியது யாரு அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மகனோ மகளோ இருக்கானா, அவன் வந்து நல்லா வரணும்னு நினைச்சு அவனுடைய ஃபியூச்சரை பத்தி ட்ரீம் பண்ணக்கூடிய அந்த பெற்றோர்கள் தான் யோசிக்கணும். ஸோ இது மாறணும் அப்படின்னா இந்த பெற்றோர்கள் மனநிலையில தான் மாறணும். இல்லைன்னா நீங்க எவ்வளோதான் நீங்க வந்து அரசியல்வாதியை பத்தி சொல்லுங்க, பத்திரிகையாளரை பத்தி சொல்லுங்க, மத்தவங்களை பத்தி சொல்லுங்க. ஏன்னா நீங்க மத்தவனை கை காமிக்கும் போது மத்த 3 விரல் வந்து உங்களை தான் காமிக்குது. அந்த சேஞ்ச் வந்து உங்களுக்குள்ளதான் வரணும். இதனுடைய இம்பாக்ட தெரியாம குறிப்பா இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு ஏதாவது கிடைக்குதா, ஓட்டு போடுற அன்னைக்கு காசு கொடுக்குறானா, மாசம் மாசம் வந்து எவனோ ஒருத்த வந்து 1000 ரூபாய் சும்மா கொடுக்குறானான்னு இதை பார்த்து மொத்தமா வந்து அந்த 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 ஃபியூச்சர் ஜெனரேஷனுடைய அவங்களுடைய அந்த வாய்ப்பே வந்து இவங்க வந்து நாசப்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வந்து நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம், இது மாறணும் அப்படின்னா மக்கள் மனசுலதான் வந்து அந்த மாற்றம் வரணும். ஸோ நீங்க தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கான இம்பாக்ட் என்ன அப்படிங்கறது நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அட்லீஸ்ட் வரக்கூடிய காலங்கள்லயாவது நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல்வாதி யாரா இருக்கிறாரு, நமக்கு பெனிஃபிட் இருக்கா? இப்ப 40 பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கோம், என்ன பிரயோஜனம்? இதேதான் இதற்கு முன்னாடி 39 பேர் போனாங்க, என்ன பண்ணாங்க? ஒன்னும் பண்ணல. அதாவது நீங்க போய் உரிமை இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தமிழக முதல்வர் வந்து இந்த நித்தி ஆயோக் அந்த கூட்டத்துக்கு போகாம இருக்கிறது. அவர் சொல்ற காரணங்களை பாருங்க. பட்ஜெட்ல தமிழகம்ன்ற பேர் வரலையா, அதனால வந்து அவர் இன்னைக்கு வந்து புறக்கணிக்கிறாராம். அதாவது உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு முதல்வர், ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதல்வர், தமிழகம் வந்து நான் முதலிடத்துல எடுத்துட்டு வரேன், இந்த மாடல் அந்த மாடல் அப்பா மாடல் தாத்தா மாடல்லாம் சொல்றீங்களே, உங்களுடைய தேவைகளை கேட்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்கே வைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பாரத பிரதமர் எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய முதல்வர்களை மீட் பண்றாரு. சோ அங்க போய் நீ சொல்லணும் இல்ல, நீ என்ன வேணும்னு கேட்டாதானே நான் கேட்டதை அவன் கொடுக்கலன்னு சொல்றது. நீ ஒண்ணுமே கேட்க மாட்ட, நீ போகவே மாட்ட, இங்கேயே உட்கார்ந்துட்டு மக்களை வந்து ஏமாத்தி பாலிடிக்ஸ் பண்ணுவ. ஆனா மத்திய அரசாங்கம் எனக்கு கொடுக்கலன்னுவ. நீ உனக்கு என்ன வேணும்னு சொல்றதுக்கு வாயான்னு கூப்பிடுறான் ஒருத்தன், அதுக்குதான் ஒரு மீட்டிங் வைக்கிறான்.
ம்.
நீ போனோம் இல்ல, தமிழக மக்கள் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கறாங்க, நீ இதை பண்ண மாட்டேங்கிற, இதான் என்னோட லிஸ்ட் 1 2 3 4 5 ஒரு 10 லிஸ்ட கொடு, அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் பாரு அவன் குடுக்கறானா இல்லையானா, அப்புறம் அந்த 10 லிஸ்ட்டை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணு, சொல்லு நான் இதெல்லாம் கேட்டேன் மத்திய அரசாங்கம் கொடுக்கல, modi கொடுக்கல, நிதி அமைச்சர் கொடுக்கல அப்படி சொன்னீன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க.
கண்டிப்பா.
நீ போவே இல்லை, உனக்கு என்ன வேணும்னே சொல்லல, கூப்பிட்டா நான் போக மாட்டேன் அப்படிங்கிற இது வந்து ஒரு ஒரு இதை விட ஒரு கேவலமான விஷயம் இருக்கு. இது தமிழக மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த கூட்டம் எதுக்கு கூட்டுறாங்க? அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்து முதல்வரையும் பிரதமர் ஒரே நேரத்துல சந்திக்கிறார். அதுக்கப்புறம் தனித்தனியா போய் சந்திப்பாங்க. பையனுக்கு ஏதாவது வேணா இவர் தனியா பொக்கே எடுத்துட்டு போய் சந்திப்பார்.
<laughs> ம்.
அந்த தனி சந்திப்புல கட்டிப்பாங்க, கட்டி பிடிச்சுக்குவாங்க, முத்தம் கொடுத்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. டேய், மக்களுக்கு என்ன வேணும்ன்றத கேட்கறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த தமிழக மக்கள் யோசிக்க வேணாம். நீங்க தானே அவரை வந்து முதல்வரா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. எதுக்கு தேர்ந்தெடுக்கீங்க? உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதானே தேர்ந்தெடுக்கீங்க. வாய் கூசாம அப்படியே பெருசா சொன்னார்ல, ஓட்டு போட்டவனுக்கு நான் முதல்வர், ஓட்டு போடாதவனுக்கு நான் முதல்வர், எல்லாருக்கும் செய்வேன். எப்படி செய்வீங்க? எங்கிருந்து செய்வீங்க? உங்க அப்பன் தாத்தா அடிச்ச காசை எடுத்துட்டு வந்தா செய்ய போறீங்க? இல்லையே. மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கணும் இல்ல உங்களுக்கு? ஒண்ணு மத்திய அரசாங்கம் கொடுக்கணும், இல்லையா கடன் கடனா வாங்கி கடனா வாங்கி அங்கேருந்து 100 ரூபா கடன் வாங்குறது, 20 ரூபா செலவு பண்றது, 80 ரூபா பங்கு போட்டுக்கிறது. இந்த கடனெல்லாம் யார் கட்ட போறான்னா மக்கள் தான் கட்ட போறாங்க. மக்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
என் புருஷன் பாக்கெட்ல இருந்து 40 ரூபாய் எடுக்கிறீங்களா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்ன நீங்க ஓசியா விடுறீங்களா பஸ்ல, அதுதான் எனக்கு கவலை அப்படிங்கிறது தான். அதனாலதான் வந்து அமைச்சர்கள் வாய் கூசாம நீ ஓசியில போறன்றாங்க. ஆனால் இந்த பெண்களுக்கு திரும்ப சொல்ல தெரியல, என் புருஷன் இருந்து நீ 10 ரூபாய் வாங்குற இடத்துல 20 ரூபாய் வாங்குறியே அப்படின்னு சொல்ல தெரியல பாருங்க. இந்த 1000 ரூபாய் எதுல இருந்து குடுக்குறீங்க? என் புருஷன் குடுக்குற குடிக்காசுல இருந்து நீங்க குடுக்குறீங்கன்றத சொல்ல தெரியலையே. இதெல்லாம் என்னைக்கு நாம உணர்றோமோ அன்னைக்கு இங்க ஆட்சி மாற்றம் நடக்கும் சார். அது வரைக்கும் நாம வந்து இந்த மாதிரி நம்மளுடைய வேலை என்ன, ஊதுற சங்கம் நம்ம ஊதிக்கிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் உங்க காதுல அது ஏறாதா அப்படிங்கிறதுதான்.
சரியா சொன்னீங்க. நம்ம வந்து ஊதுற சங்க ஊதிக்கிட்டே இருப்போம். இந்த தமிழக செவிட்டு மக்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கேட்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில ஊதுவோம் மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.